தேசிய முற்போக்கு திராவிட கழகம் Dharmapuri மாவட்டம் சார்பில் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. Dharmapuri மாவட்டம் பாப்பாரப்பட்டி பேரூராட்சியில் புரட்சி கலைஞர் நிறுவன தலைவர் பத்மபூஷன் கேப்டன் அவர்களின் நல்லாசியுடனும் கழக பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க Dharmapuri மாவட்ட கழக சார்பில் மேற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் துணை சேர்மனுமான பி. விஜயசங்கர் அவர்களின் தலைமையில் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான பி. குமார், மாவட்ட அவைத்தலைவர் KR Udhayakumar, மாவட்ட பொருளாளர் பி. ராமச்சந்திரன், மாநில வர்த்தகணி துணைச் செயலாளர் PK Kumar ஆகியோர் முன்னிலையில் 72வது கேப்டன் பிறந்தநாள் விழா செப்டம்பர் 14 கட்சியின் துவக்க விழா மற்றும் 20ஆம் ஆண்டு விழா என முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மேலும் இப்பொதுக்கூட்டத்தில் கழக தலைவர் டாக்டர் வி. இளங்கோவன், கழக மாணவரணி துணைச் செயலாளர் எம். திருப்பதி, தலைமை கழக பேச்சாளர் சேவா தமிழன் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பு உரையாற்றினர். மேலும் இம்முப்பெரும் விழாவிற்கு பென்னகரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ஆர். சிவராஜ், பேரூர் கழக செயலாளர் ஜி. பெரியசாமி ஆகியோர் வரவேற்பு உரை அளித்தனர். விழாவில் கேப்டனை போன்று மிமிக்ரி செய்த ஈரோடு தலைமை கழக பேச்சாளர் வல்லரசு கோபால் அவர்களின் கழக தலைவர் கேப்டனை போல பொதுக்கூட்டத்தில் பேசி பொதுமக்களுக்கு கழக நிர்வாகிகளுக்கு புத்துணர்ச்சி வழங்கிய வல்லரசு கோபால் பேச்சினை கேட்டு பொதுமக்களுக்கும் கழக தொண்டர்களும் மகிழ்ச்சியடைந்தனர். பொதுக்கூட்ட கலை நிகழ்ச்சி கேப்டன் அவர்களைப் போல் வேடமணிந்து பொதுக்கூட்டத்தில் நடித்து காட்டி உற்சாகப்படுத்திய ராஜபாளையம் கேப்டன் ராஜா அவர்கள் பழனிசாமி அவர்களை பாராட்டி பொதுக்கூட்டத்தில் கேப்டன் பார்ப்பது போல இருப்பதாக பாராட்டி மகிழ்ச்சியடைந்தார். இந்நிகழ்வில் மாவட்ட துணைச் செயலாளர்கள் M. K. Manimuniappan, R. Krishnan, K. Nagaraj, C. Indrani, மாநில செயற்குழு உறுப்பினர் எம். கன்னியப்பன், என். தனபால், மாநில பொதுக்குழு உறுப்பினர் P. Ratnam, K. Govindaraj, G. K. Maheswaran, P. Thavamani, V. Chinnaraj மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் N. Murugan, H. C. Selvam, N. Munusamy, R. Gnanavel, S. K. Govindan, S. Govindaraj, P. Saroja, Periyasamy, P. Munusamy, R. Santhoshkumar, P. Ahmed மற்றும் பேரூர் செயலாளர் C. Senthilkumar, C. Murugan, P. Ranjithkumar, V. Jayavel, S. Ponnazhagi Saravanan மற்றும் கழக தொண்டர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கழக சார்பில் பென்னகரம் வடக்கு ஒன்றிய பொருளாளர் கே. முரளிதரன் அவர்கள் நன்றி உரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கேப்டன் இருக்கின்ற திசையினால கிடையாது, எல்லா இடத்துலையும் நீ கேப்டன் இருக்காரு. வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் செப்டம்பர் 14 2005 மாநாடை வச்சு நாங்கள் கட்சி ஆரம்பிச்சேன். இன்னைக்கு 19ஆம் ஆண்டு முடிஞ்சு இன்னைக்கு 20ஆம் ஆண்டு தொடக்க விழாவில் இந்த Dharmapuri மேற்கு மாவட்ட பொதுக்கூட்டத்தில் பேசுறது நினைச்சா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படித்தானே?
ஏன்னா நான் கட்சி ஆரம்பிச்சேன்னு எல்லாரும் சொன்னாங்க. இது 70வது கட்சியோட 71வது கட்சி நாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் போன உடனே 10ஓட 11 அத்தோட இதுன்னு சொன்னாங்க. 71வது கட்சின்னு சொன்னவங்கள 10ஓட 11 அத்தோட இது 1. ஆக இடையில எத்தனை கட்சிகள் மறைக்கப்பட்டிருக்கு பாருங்க. தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இலவசங்களா வருது. அதுக்கு முன்னாடி இலவசங்கள் இருக்கா? அரசியல் வரலாற்றை திருப்பி பாருங்க, எதுவுமே கிடையாது. இன்னைக்கு போட்டிருக்கிற அந்த மப்ளர் முதல் கொண்டு நம்ம தொண்டர்கள்ட்ட இருந்து மற்றவங்க கத்துக்கிட்டது தான், எல்லாமே உங்ககிட்ட தான். ஏனென்றால் எங்கேயோ இருந்து அவங்க உங்களை பார்க்கறாங்க, நான் உங்களோடு உங்களாக இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரிதானே? இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட ஏகப்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள், அதுக்கு இன்னுமே விடதறியாம இருக்காங்க. உள்ளதுக்கி போடுறாங்க, மறுபடியும் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க, உள்ளதுக்கி போடுறாங்க. அங்க இருக்கிற காவல்துறையும் அரசாங்கம் என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிற கேள்விக்குறியா இருக்கு. இதுதான் என்னுடைய விவாதம். ஆனால் 2006 தேர்தல் அறிக்கையில் நான் சொல்லியிருந்தேன், தயவு செய்து கல்ல இருக்கிறவங்களையும் பனை மரத்துக்கும் தென்னை மரத்துக்கும் கிட்டத்தட்ட முறையான அனுமதி கொடுத்து விவசாயிகளை வாழ வைங்க. ஏனென்றால் அங்கே மதுபான கடையிலிருந்து உங்களுக்கு கோடி கோடி அரசாங்கத்துக்கு லஞ்சம் கொடுப்பான். இந்த விவசாயி உங்களால லஞ்சம் கொடுக்க முடியுமா? முடியாது. அதனாலதான் இந்த அரசாங்கம் கல்லறைக்கு இன்னும் விவசாயிகளுக்கு நிரந்தரமா ஒரு தீர்வு கொடுக்க முடியுங்கிறாங்க. இந்த மேற்கு மாவட்ட பொதுக்கூட்டத்தின் மூலியமா இந்த ஸ்டாலின் அரசுக்கு நான் வன்மையான கண்டனத்தை பதிவு பண்றேன் உங்க மூலியமாக. காரணங்கள் நிறைய இருக்கலாம். அதை செய்யறது ஸ்டாலின் அவர்களை உங்களுக்கு 20ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தூக்கலால் ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க போடுற திட்டங்கள் எல்லாமே ஆரம்ப காலத்துல மக்களுக்கு போற மாதிரி இருக்கும். 3 மாசம் கழிச்சு பார்த்தா உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த திட்டங்கள் போயிருது. என்ன ஆச்சு? அப்ப நீங்க போடுற திட்டங்களுடைய வரமுறைகள் என்ன? பால் விலை, பஸ் கட்டணம், போக்குவரத்து எல்லாத்துலயுமே நஷ்டீடு கணக்கு தானே காட்டுறீங்களா? உங்க மந்திரிமார்க்க கோடி கோடியா அள்ளி குமிச்சுக்கிட்டு இருக்காங்களே. இன்னைக்கு இந்த பகுதியில் வேலை வாய்ப்புகளை பாருங்க, தினந்தோறும் வேலை இல்லை. காலையில மகளிர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட கடன் சுமையில சீரழிந்து தவிக்கிறாங்களே. எனக்கு குழுவுக்கு 150 ரூபா பத்தலைங்க, 200 ரூபா பத்தலைங்க, இதுதான் இருக்கு. உண்மைதானே? அப்ப இந்த நிலைமை மாறுற நிலை எங்க இருக்கு உங்ககிட்ட? இதைத்தான் நான் கேட்கிறேன். ஒவ்வொரு நிலையிலும் இதுதான். ஒவ்வொரு மீட்டிங்கிலும் பொதுக்கூட்டத்திலும் மக்களாகி நீங்க வர்றீங்க போறீங்க. இது இன்னைக்கு எப்படி இல்லை? ட்விட்டர், பேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. நீங்க SMS பண்ணணும். வரப்போற உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எந்த கூட்டணியாக இருந்தாலும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னமான முரசு சின்னத்தில் ஒரு வாய்ப்புகளை தாருங்க மக்கள்.
ஒரே ஒரு தடம் நீங்க முரசுக்கு ஓட்டு கொடுத்துட்டீங்க, 50 கட்சியானால என்ன அசைக்க முடியாது. அந்த அளவுக்கு என் திட்டங்கள் நல்லா இருக்கும், என் தாய்மார்களை வாழ வைப்பேன். இன்றைக்கு இருக்கிற காலகட்டங்கள் அதேதான். படித்த இளைஞர்களுக்கும் படிக்காத இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பேன். தொழிற்பட்டு மூலியமாக அவங்களுக்கு நான் நல்ல வருமானத்தை பெருக்கி கொடுப்பேன். உடுத்த உடை, உண்ண உணவு, இருக்க இடம், இந்த மூணு ஏழைகளுக்கு கேள்விக்குறி இல்லாம கிடைச்சிட்டாலே உங்களுக்கு சரியானது ஒரு அரசாங்கம் அமையுமே. அப்படி இந்த அரசாங்கம் சரியான உதவிகளையும் செய்யறது இல்லையே. உங்களுக்கு கவர்ச்சி திட்டங்களை கொடுத்து ஏமாத்துறாங்களே. உங்களுக்கு வளர்ச்சி திட்டங்களை நீங்க வேணுமென்றால் நீங்க தேமுதிக விட்டுறக்கூடாது. நீங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நீங்க வளர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் உங்களுக்கு நல்ல திட்டங்கள் வரும். சரிதானே? ஆக ஒவ்வொரு தேர்தலும் இதுதான். கடைசி நேரத்தில் 100 ரூபா கொடுத்துட்டாங்க, என் மச்சனம் கொடுத்துட்டாரு, மாமன் கொடுத்தாரு, இந்த கதை வேணாம் இருந்தாங்க. இது உங்களுக்கு நீங்களே தேடிக்கிற அபாயம் தான். நீங்க சரியான ஆளா இருந்தால் சரியான தேர்தல் நேரத்தில் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் முரசு. நீங்கள் ஆதரிக்க வேண்டிய வேட்பாளர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை இந்த பகுதியில் நான் கேட்கிறேன். Dharmapuri மேற்கு மாவட்டத்தின் மூலியமாக இந்த கருத்தை நான் ஆழமா பதிய வைக்கிறேன். இதுநாள் வரைக்கும் இருந்தது போதும். இப்பதான் நீங்க முழிச்சிருக்கீங்க, இனிமேலும் தூங்கிடாதீங்க. உங்களுக்கு உண்டான சின்னம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல முரசு சின்னம் இருக்கு. அன்னியார் அவர்கள் இன்றைக்கு சூறாவளி பிரச்சாரம் மேற்கொள்றாங்க. எழுச்சிமிகு இளைஞன் தம்பி விஜய் பிரபாகரன் அவர்கள் உங்களுக்கு சூறாவளி பிரச்சாரம் மூலியமாக தன்னுடைய கருத்துக்கள் எடுத்து சொல்றாங்களே, நீங்கள் ஆதரிக்கணும். போற வார இடங்கள் எல்லாரும் அதே தான். நீங்கள் ஒரே ஒரு தடம் திரும்ப திரும்ப அந்த கிட்டத்தட்ட இதெல்லாம் ஏன் சொல்ற அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான். எல்லாரும் பேசுறாங்க, எல்லா மீட்டிங்கும் அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு உண்டான ஒரே ஒரு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் முரசு சின்னம் மட்டும்தான். அந்த சின்னம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும், வேற எதுவும் காப்பாற்றாது. வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க வேண்டிய ஒரு கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான். ஏனென்றால் நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், வாழ்ந்தான் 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 இந்த விஜயகாந்த் மக்களுக்காக வாழ்ந்தான் தான் இருக்குமோ ஒழிய வேற எதுவுமே கிடையாது. வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று கூறி எனக்கு இதனால் வரைக்கும் ஒரு சிறப்பானதொரு வாய்ப்பினை கொடுத்த Dharmapuri மேற்கு மாவட்ட கழகத்துக்கும் மாநில கழகத்துக்கும் மாவட்ட கழகத்துக்கும் பேரூர் கழகத்துக்கும் சிற்றூராட்சி கழகத்துக்கும் நகர கழகத்துக்கும் கிளை கழகத்துக்கும் ஒன்றிய கழகத்துக்கும் மாணவர் அணி, தொண்டர் அணி, விவசாய அணி, மருத்துவர் அணி, மகளிர் அணி என அனைத்து அணியினருக்கும் இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடு செய்த தங்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே.
கேப்டனின் குரலில் பேசிய சித்தியா நமது வல்லரசு கோபால் அவர்களுக்கு பாப்பரப்பட்டி பேரூர் கழகத்தின் சார்பாக கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கிறோம்.
அடுத்தபடியாக
தாரக மந்திரத்தை இந்த தமிழக மக்களுக்காக விட்டு சென்ற என் தலைவன் எனது முகவரி கேப்டன் அவர்களை வணங்கியும், இந்த இயக்கத்தையும் இந்த மக்களையும் காப்பாற்றுவதற்காக ஒரே பெண் தலைவி தென்னகத்து ஜான்சிராணி எங்கள் அன்னையார் அவர்களின் ஆணைக்கு இந்த வாய்ப்பினை எங்கள் மேற்கு மாவட்டத்திற்கு வழங்கிய அன்னையார் அவர்களையும் வணங்கியும், நான் இந்த இடத்திலே பேசுவதற்கு எனக்காக ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த, எனக்கும் முகவரியும் கொடுத்த, எனக்கு ஒரு பதவியும் கொடுத்த அழகு பார்த்த எனது குருநாதர் டாக்டர் வி இளங்கோ அவர்களே, உங்களை அத்தனை பேருக்கும் வருக வருக, வாழ்க கேப்டன், வளர்க தேமுதிக என்று வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய இந்த கழகத்தில் இருந்து வருகை தந்த தலைமை கழக பேச்சாளர் தமிழன் பிரபு அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் Dharmapuri மேற்கு மாவட்டத்தில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் விஜய் சங்கர் ஐயா அவர்களுக்கும், கேப்டன் பிறந்ததிலே மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்து இன்றைக்கு இறைவனாக இருக்கும் எங்கள் கேப்டனை வணங்கி, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு எந்த அரசியல் கட்சியிலும் அப்படி ஒரு தாரக மந்திரம் இல்லை. முடிந்தவரையில் சுருட்டலாம் என்று சொல்லிக் கொடுத்த அரசியல் இயக்கங்களுக்கு மத்தியில் இயன்ற வரையில் உன்னால் முடிந்தால் பென்சிலை வாங்கி கொடு, பேனாவை வாங்கி கொடு, புத்தகத்தை வாங்கி கொடு, உன்னால் முடிந்தால் அரிசி அன்னதானம் என்று இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கே என்று 40 ஆண்டு காலம் பண்படுத்திய ஒரு மகத்தான தலைவன் இந்த உலகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் அது இறைவன் கேப்டன் அவர்களை சாரும். புரட்சி தீபம் ஏந்தி புதிய சமுதாயம் படைப்போம் என்று உங்களுக்கு தெரியும். தலைவர் கேப்டன் இனிக்கம் இளமையில் தொடங்கி மதுரை வீரன் வரையில் ஏராளமான திரைப்படங்களில் 150க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்தார். நடிகர் சங்க தலைவராக இருந்தார். நடிகர் சங்கத்தை மீட்டுக் கொடுத்தார். எத்தனையோ பணிகளை செய்தார். நாம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க, ரசிகர்களாகிய நாம் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க லட்சோப லட்ச மக்களை கூட்டி அரசியல் கட்சியினுடைய பெயரை சொல்லாமல், எந்த கொள்கையும் கோட்பாட்டையும் சொல்லாமல் கிளம்பி வாடா, கிளம்பி வாருங்கள் மதுரைக்கு என்று சொன்ன பொழுது 35 லட்சம் மக்கள் 2005 செப்டம்பர் 14 35 லட்சம் மக்கள் மதுரை குலுங்கியது மட்டுமல்ல, தமிழகம் அல்ல, இந்தியா அல்ல, உலக வரலாற்றிலேயே கட்சியும் கொள்கையும் பெயரும் அறிவிக்காத போது இத்தனை லட்சம் மக்கள் ஒற்றை ஆளை நம்பி, ஒற்றை தலைமையை நம்பி, ஒரு மனிதனை நம்பி இத்தனை லட்சம் மக்கள் ஒரே இடத்தில் கூட முடியுமா என்றால் அது கூட முடியும். அது தலைவர் கேப்டனையே சாரும். ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் எந்த அரசியல் பின்புலம் இல்லாமல் ஒரு இயக்கம் சுயம்பாக உருவெடுத்தது என்று சொன்னால் அது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சார். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இதைவிட என்ன பெரிய கொள்கை? நண்பர்களே, தோழர்களே, மொழியை குறித்த 1000 விமர்சனங்கள், 1000 பேச்சுகள் இருந்தது. கேப்டன் சொன்னார், தாய்மொழி கண் போன்றது, பிற மொழிகள் கண்ணாடியை போன்றது. அன்னை மொழியை காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்று சொன்ன ஒப்பற்ற தலைவர் புரட்சி கலைஞர் டாக்டர் கேப்டன் அவர்கள். மாட்டிக்கொள், ஆங்கிலத்தை மாட்டிக்கொள், தெலுங்கு, கன்னடம் என்று எந்த மொழியில் வேண்டுமானாலும் கண்ணாடியை போல் பயன்படுத்திக்கொள், தாய்மொழியை பற்றிக்கொள் என்று சொன்ன தலைவர் புரட்சி தலைவர் கேப்டன் அவர்கள்.
படத்துல மட்டும் சாப்பாடு மட்டும் சரி செய்யவில்லைங்க. தமிழக மக்களுக்கு எந்த சாதி இல்லாத ஒரு நல்ல மனிதராக ஒரு இயக்கத்தை தான் சம்பாதித்த முழு பணத்தையும் தமிழக மக்களுக்காகவே செலவு செய்த ஒரே தலைவன் எங்களுடைய புரட்சி கலைஞர் கேப்டன் என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். இப்ப இருக்கிற ஆளுங்கட்சி திமுக அரசு சொல்ல முடியுமா? எந்த ஒரு பணியை நிரப்பியிருக்காங்க? எந்த ஒரு பணியும் நிரப்புறதில்ல. எவ்வளவு வேக்கண்ட் இருக்கு, எல்லாமே அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஆனா நல்ல மனிதர் கேப்டன் சம்பாதிச்சல மாணவ செல்வங்களுக்கு படிக்கிறதுக்கு மடிக்கணினி வழங்கினாரு. பெண் குழந்தைகள் தான் பிறந்த நாளில பெண் குழந்தைகளுக்கு 10,000 ரூபாய் இன்சூரன்ஸ் டெபாசிட் செய்து அவர்கள் திருமணமாகும் பொழுது குறைந்தது 4லிருந்து 5 லட்சம் ரூபாய் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடிய நல்ல திட்டங்களை பெண்கள் நாட்டின் கண்கள் என்ற திட்டத்தை உருவாக்கினாருங்க. அப்படிப்பட்ட திட்டத்தை யாருன்னா உருவாக்க முடியுமா? அவருக்கு எந்த சாதியை பற்றி பேசினாலும் முடியாது.
அன்னதான கடவுள் என்று சொன்னால் அது கேப்டன் அவர்களை மட்டுமே சாரும். ஏனென்றால் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்கள் புயல், வெள்ளம் எதுவானாலும் சரி, அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல லட்சங்களை கடந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்து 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 கொடைவள்ளல் என்று பெயர் பெற்றவர் மறைந்த தெய்வம் கேப்டன் அவர்கள். அவர் மதுரையில் 35 லட்சத்திற்கும் மேலாக தொண்டர்களை திரட்டி மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தி காட்டினார். அந்த மாநாட்டை இனிவரும் காலங்களில் யாராலும் நடத்த முடியாது. எதற்காக அந்த மாநாட்டை துவக்கினார்? எதற்காக கட்சியை ஆரம்பித்தார்? தமிழ்நாட்டில் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களுக்கு பிறகு ஒரு ஊழலையும் வறுமையும் ஒழிக்க வேண்டும், மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்க வேண்டும், காமராஜர் போன்று தொலைநோக்கு திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்று அவருடைய எண்ணம் இருந்தது. தமிழ்நாட்டு மக்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்ட வேண்டும் என்று நினைத்தார். அதற்காக மதுரையில் மாநாடை ஆரம்பித்து மிகப்பெரிய 2006 சட்டமன்ற தேர்தலில் 8.33% ஓட்டு வாங்கினார். அதற்கு பிறகு 2009 நாடாளுமன்ற தேர்தலில் 2%, அதாவது இரட்டை இலக்கத்தில் 10.5% ஓட்டுகள் வாங்கினார். திமுக அதிமுக பிறகு கடந்த 65 ஆண்டுகால வரலாற்றில் இரட்டை இலக்கத்தில் ஓட்டுகள் வாங்கிய ஒரே கட்சி கேப்டன் அவர்கள் மட்டும்தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மட்டும்தான். வேற எத்தனையோ கட்சிகள் வந்தது, ஆனா யாராலும் வாங்க முடியல. கேப்டன் அவர்கள் ஜாதி மத இன பேதமின்றி மனித நேயத்தையும் நேர்மையும் கத்துக் கொடுத்தாரு. அதனாலதான் இன்னைக்கு நாங்கெல்லாம் நாங்க மட்டும் இல்ல, எங்களுடைய பிள்ளைகள், நீங்க உண்மையான தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாம் எங்க கேப்டனும் எங்கள் கழக பொதுச் செயலாளர் ஜான்சி ராணி அவர்களுக்கு பின்னாடியும், அதே மாதிரி இளைஞர்களின் எழுச்சி நாயகன் திரு விஜயபிரபாகரன் அவருக்கு பின்னாடி நாங்க இருக்குன்னா என்ன காரணம்னா, இது போன்ற ஒரு கட்சி, தேமுதிக போன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் என்று யாராலையும் காட்ட முடியும்னா காட்ட முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஜாதி மத ஒரு பின்புலத்தை வந்து கொண்டிருப்பாங்க. ஆனா எங்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா இன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற தாரக மந்திரத்தின்படி எங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லி கொடுத்தாரு. அதனாலதான் இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த புனிதமான ஒரு தலைவருடைய பணியில நாங்க வந்து தலைமையில வந்து நாங்க வந்து ஒரு பணியாற்றிருக்கோம். எங்களுக்கு உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா தலைவருடைய வந்து ஒரு மறைவு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள மக்களுக்கு மட்டும் இல்ல, உலகத்தில் உள்ள தமிழர்களுக்கு அனைவருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பாதிப்பு.
பேரூர் கழகத்தின் சார்பாக கதராடையை பொன்னாடியாக அணிவிக்கிறோம்.
இறுதியாக பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்து இந்த Dharmapuri மாவட்டத்தை வழிநடத்தி கொண்டிருக்கும் எங்களது மாநில கழகத்தினுடைய அவைத்தலைவர் டாக்டர் அவர்களை நிறைய பேச வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாமே கேட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேச.
தங்க தமிழ்நாடாக மாற்றி ஏழை எளிய மக்கள் வாழ்வாதாரத்தை பெருக்கி சிறந்த தலைமகனாக ஒவ்வொருவரையும் வர வைக்க வேண்டும் என்று கனவு கண்டு நம்மை விட்டு மறைந்த ஆளாக துயரில் ஆற்றிவிட்டு சென்ற கேப்டன் அவர்களை உங்கள் அன்போடு ஆதரவோடு வணங்கி, இந்த இயக்கம் தமிழர்களுக்காக, தமிழ் இதயத்திற்காக, ஏழை எளிய மக்களுக்காக கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்கள் ஆரம்பித்த இயக்கத்தை கட்டி காப்பது யார் என்ற கேள்வி எழுகின்ற பொழுது, இந்த இயக்கம் கேப்டனுடைய மக்களுக்காக ஆரம்பித்த இயக்கத்தை நீங்கள் தான் வழிநடத்த வேண்டும், நீங்கள் தான் தலைமையேற்று இந்த தமிழ் மக்களுக்கு நல்லதொரு நிலையை உருவாக்கிட வேண்டும், கேப்டனுடைய கனவை நிறைவேற்றிட வேண்டும் என்ற தொண்டர்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த இயக்கத்தை வலிமையாக பட்டி தொட்டி எல்லாம் பரப்பி இன்றைக்கு மாபெரும் மக்கள் தலைவியாக ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடத்தி அரசுக்கு உணர்த்தி அதை வெற்றிகரமாக மாற்றி அமைக்கின்ற சக்தி படைத்த மக்கள் தலைவி அன்னியார் அவர்களை வணங்கி இந்த முப்பெரும் விழாவிற்கு கட்சி ஆரம்பித்து 20ஆம் ஆண்டு துவக்க விழா, கேப்டன் பிறந்த நாள் விழா, கேப்டன் அவர்களுக்கு என்றோ கொடுக்க வேண்டிய பட்டத்தை அவர் இறந்த பிறகு பெற்றமைக்காக பாராட்டு பெற்ற அருமைக்குரிய தலைவரை பாராட்டுவதோடு இந்த முப்பெரும் விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற அருமைக்குரிய தம்பியும் Dharmapuri மேற்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் விஜயசங்கர் அவர்களே, அவருமையாக இன்று Dharmapuri மாவட்டம் என்றைக்குமே ஒன்றான மாவட்டம் என்று இருவரும் கைகோர்த்து வெற்றிக்கான பாதையை வகுத்துக் கொண்டிருக்கின்ற Dharmapuri மேற்கு மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் அன்பு தம்பி குமார் அவர்களே, புதிதாக பொறுப்பேற்றுள்ள Dharmapuri நகரத்தினுடைய செயலாளர் சுரேஷ் அவர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, நகர கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, ஊராட்சி கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, பேரூராட்சி கழகத்தின் பொறுப்பாளர்களே, செயலாளர்களே, எந்த கையூட்டும் காசும் பெறாமல் தலைவனுக்காக, தலைவனுடைய புகழை பரப்பதற்காக இங்கே ஒரு சில வார்த்தைகளை கேட்டு நாம் அதை செயல்படுத்த வேண்டும் என்ற ஆற்றலோடு அமர்ந்திருக்கின்ற என் அருமைக்குரிய கேப்டனுடைய செல்வங்களே, உங்கள் எல்லோருக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உரிதாக்குகிறேன். பாப்பாரப்பட்டி அதற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. பாப்பாரப்பட்டிக்கென்று ஒரு வரலாறு உண்டு. மிக்க பாப்பாரப்பட்டியில் தான் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒரு பெரும் கூட்டம் நடைபெறுகிறது. எதற்காக சொல்ல வந்தேன் என்று சொன்னால், அந்த தலைவனுக்கு புற்றுநோய், சாரி, குஷ்ட நோய் பெற்று சாகும் தருவாயில் கூட இந்த மண்ணில் தான் அவன் மறைகின்ற பொழுது அவனுக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று கோரிக்கை எழுந்த பொழுது அந்த கோரிக்கையை வலியுறுத்தி பேசியவர் தான் என் அன்பு தலைவர் கேப்டன். வேற எங்கேயும் பேசல, இங்கேதான் பேசினார், இங்கேதான் பேசினார். அந்த சிவாவுக்கு மணிமண்டபம் கட்டி தந்தால் நாங்கள் இந்த தேர்தல் போட்டியிலிருந்து விலகிக் கொள்கிறோம் சொல்லுங்கள் ஆட்சியாளர் சொன்னவர் தான் கேப்டன் அவர்கள். எதையும் மக்களுக்காக எல்லா தியாகங்களையும் செய்து மக்களுக்காக நிறைவேற்றுகின்ற சக்தி படைத்த ஒரு சக்தி என்று சொன்னால் அது கேப்டனும் அண்ணியார்களும் தான். ஆகவேதான் இதற்கு மிகப்பெரிய பாரம்பரியம் என்று சொன்னேன். அதற்கு பின்னர் தான் மணிமண்டபம் கட்டப்பட்டது. மணிமண்டபத்தை ஊர்வலம் கேப்டன் அவர்கள் சொன்னதை ஊர்வலமாக மக்களுக்கு எடுத்துச் சொன்னவர் அருமைக்குரிய மறைந்த ஒன்றிய செயலாளர், தேமுதிக அவருடைய ஒன்றிய செயலாளர் செந்தில் அவர்கள், டாக்டர் செந்தில் அவர்கள். என்னை அதற்கு தலைமை தாங்கி இந்த ஊர்வலத்தை நடத்தி மிகப்பெரிய கோரிக்கையை அவர் கண்ணில் நீர் வழிந்து கொண்டே இருந்தது. நான் கூட சொன்னேன், நினைச்சேன் தலைவர்களுக்கு கண்ணீர் விடுகின்ற மாதிரி தலைவர் பாருங்க எப்பவுமே கண்ணை தண்ணி வந்துகிட்டு இருக்கும். ஏன் தெரியுமா? உங்களை நினைத்து, உங்களை நினைத்து நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக வாழ வேண்டும், இந்த உலகத்தில் தமிழர் உயர்வான நிலையை பெற வேண்டும். அதற்காகத்தான் அவர் கண்ணீர் ஊதி சாகும் வரை.